ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராகம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா சாரும் வந்து நிச்சயார்த்தத்துக்காக அவங்க வந்து பொண்ணு மாதிரி அவங்க கிளம்பி வராங்க. அப்போ சீனுவும் வந்து அவங்க மாப்பிள்ளையாட்ட அவங்க கிளம்பி வரவும் அப்போ அந்த மோதிரத்தை வந்து மாயா வரல போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ பத்மா வந்து சொல்கிறாங்க, சாரு நீ பக்கத்தில் போய் நில்லு, எப்படி இருந்தாலும் சீனு வந்து உனக்கு தான் அந்த மோதிரத்தை போட போகிறான் அப்படிங்கும்போது சாருவும் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி பார்க்குறாங்க, எதுக்காக சாரு வந்து சீனு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது சீனு வந்து அந்த மோதிரத்தை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்கவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, சீனு இந்த நிச்சயார்த்தமே நடக்கக்கூடாது, நிறுத்திடு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து சீனு வந்து கேட்குறாங்க, எதுக்கு மாயா அப்படி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் என்னதான் இருந்தாலும் சரி நம்மளுக்குள்ள ஒத்து போகலன்னு தெரிஞ்சு போச்சுது, நீ வந்து உங்கள் அம்மா ஆசைப்பட்டபடி நீ சாருக்கே இந்த மோதிரத்தை போட்டு விடு அப்படிங்கும்போது அப்போ சீனு சொல்கிறாங்க, அது எப்படின்னு சொல்ல முடியும், நான் வந்து ஆசைப்பட்ட பொண்ணு நீ தானே, உனக்கும் எனக்கு தான் நிச்சயார்த்தம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சாருவும் பத்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, என்ன சின்ன இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிற, சொல்ல போனாக்கி சாரு தான் உனக்கு ஏற்ற பொண்ணு, நீ அவ கையில தான் இந்த விரல்ல இந்த மோதிரத்தை போட்டு விடணும் அப்படிங்கும்போது, அம்மா உங்களுடைய உண்மையான முகம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சுமா அப்படின்னு சீனு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி சீனு வந்து காட்டவும் அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா பத்மா வந்து மாயோ பேசினது எல்லாமே இந்த வீடியோல இருக்குது. அந்த ஆதாரத்தை வந்து பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பத்மா சாரு கிட்ட சொல்றாங்க, இது எப்படி நான் பேசினதெல்லாம் அந்த வீடியோல வந்துருச்சுது, எப்படி அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ சீனு வந்து பிளாஷ்பேக்கா அந்த கதையை காட்டுறாங்க. பார்த்தோம்னா மாயோ வந்து பத்மா வந்து வாய்க்கு வந்தபடி பேசினது எல்லாத்தையும் கதிர் வந்து அவங்க வீடியோவை எடுத்திருக்கிறாங்க. அந்த ஆதாரத்தை சீனுட்ட காட்டினதுமே சீனுக்கு வந்து மாயாவை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுது. மாயா மேல எந்த தப்புமே கிடையாது. மாயா தனக்கு மருமகளா வரக்கூடாது, என்னையும் மாயாவும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா தான் திட்டம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து கதிர் வந்து வீடியோ மூலமா ஆதாரத்தை சீனுட்ட காட்டும் போது சீனுக்கு எல்லாமே உண்மை தெரிஞ்சு போச்சுது. அப்ப சீனு வந்து மாயாட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. மாயா என்னை மன்னிச்சிரு மாயா, அம்மா பண்ணது எல்லாமே வந்து தப்பு தானே, அதை புரிஞ்சுக்காம நான் உன்னை போட்டு அடிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சமே எதிர்பார்க்காத பத்மாவும் சாருவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாயா வந்து சொல்றாங்க, சீனு உனக்கு உண்மை தெரிஞ்சிச்சுல, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீ என்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்ப அப்படின்னு மாயா வந்து சீனு கிட்ட சொல்லும் போது, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம நன்றி சொல்லணும்னா கதிருக்கு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து பக்கத்துல சீனு வந்து கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும்.